SupremeCourt வந்து ஒரு பயங்கரமாக ஒரு தீர்ப்பை வந்து கொடுத்துருக்காங்க. ஒரு Judgement என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கணவனும் மனைவியும் ஒன்றா வாழும் பட்சத்தில் ஒருவேளை மனைவிக்கு வேற எங்கேயாவது எக்ஸ்ட்ரா மேரிட்டல் Affair இருந்து அதுக்கப்புறம் வந்து ஒரு குழந்தை பிறக்கும் பட்சத்தில் அதுக்கு Legal ஃபாதராக வந்து கணவன் தான் வந்து ஃபாதர் அப்படின்ற ஒரு ஜட்ஜ்மெண்ட்டை கொடுத்துருக்காங்க SupremeCourt. So இந்த Judgement பார்த்தீங்கன்னா இப்போ சமீபத்தில் சமூக வலைத்தளங்களில் பயங்கர பரவலாக வந்து இதை பற்றி பேசிகிட்டு இருக்காங்க. ஸோ எப்படி வந்து இந்த ஜட்ஜ்மெண்ட்டை கொடுத்தாங்க அண்ட் ஏன் இந்த ஜட்ஜ்மெண்ட்டை கொடுத்தாங்க அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். ஸோ அதுக்கு முன்னாடி அதாவது இந்த கேரளாவை சேர்ந்த ஒரு பெண், ஓகேவா, அவங்களுக்கு வந்து கல்யாணம் ஆயிடுச்சு, அவங்களுக்கு எக்ஸ்ட்ரா மேரிட்டல் Affair வந்து இருக்குது. இந்த எக்ஸ்ட்ரா மேரிட்டல் Affair அவங்க ஒத்துக்கிட்டு அவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, அது மூலியமாக பிறந்த குழந்தைக்கு அவங்களுக்கு வந்து அந்த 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 எக்ஸ்ட்ரா மேரிட்டல் அஃபேரில் இருந்த அந்த நபர் இருக்கார் பார்த்தீங்களா, அவருடைய நேமை சர்நேமாக வைக்கணும் அப்படின்னு அவங்க பிரியப்பட்டு என்ன பண்ணியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, கேரளாவில் இருக்கக்கூடிய முனிசிபாலிட்டியை அவங்க போய் அணுகியிருக்காங்க. அங்கே அவங்க என்ன சொல்லியிருக்காங்க, இதை வந்து இப்படிலாம் நம்ம பண்ண முடியாது, இதுக்கு வந்து கோர்ட்டோட ஆர்டர் வேணும், அப்போ தான் வந்து நம்மளால் இந்த பேரை மாற்ற முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரி, கோர்ட்டுக்கு வந்து அந்த அம்மா போகிறாங்க. கோர்ட்டுக்கு போயிட்டு இந்த மாதிரி விஷயத்த வந்து அவங்க சொல்கிறாங்க. இது மாதிரி சொல்லும்போது அந்த Affair இருக்கிற இருக்காருல, அவரை கூப்பிட்டு வராங்க. அவரை கூப்பிட்டு வந்து அவர்கிட்ட கேட்கும்போது அவர் என்ன சொல்கிறாரு பார்த்தீங்கன்னா, எனக்கும் அந்த பொண்ணுக்கும் ஃபிசிக்கல் ரிலேஷன்ஷிப்பாக எதுவுமே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து சொல்லியிருக்காரு. சரி, உடனே வந்து Court என்ன பண்ணியிருக்கு, நீங்களாம் நினைக்கிற மாதிரி Court வந்து என்ன பண்ணியிருக்காங்க, டிஎன்ஏ டெஸ்ட் பண்ண சொல்லியிருக்கு. சரி, டிஎன்ஏ டெஸ்ட் பண்ண சொன்ன உடனே இந்த Affair இருக்க அவர் என்ன பண்ணியிருக்காரு பார்த்தீங்கன்னா, அது வந்து என்னால் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ட்ரெயிட்டாக வந்து SupremeCourt போயிட்டார். SupremeCourt என்ன சொல்லியிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது இந்த Affair இருக்குன்னு பார்த்தீங்களா, அவருக்கு டிஎன்ஏ டெஸ்ட் பண்ண சொல்லியிருக்காங்க, இன்சிஸ்ட் பண்ணாங்களா Court, அது வந்து தவறு, அவரை வந்து நம்ம வந்து டிஎன்ஏ டெஸ்ட் பண்ணுறதுக்கு கட்டாயப்படுத்த வேண்டான்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி அந்த கணவன் இருக்கார் பாருங்க, அவரை தான் வந்து Legal ஃபாதர் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த தீர்ப்பு வந்து இப்படி கொடுத்துருக்காங்க. இந்த பக்கம் வந்து இவர் இப்படி சொன்னதுக்கும், அதாவது Affair இருக்கவரை நீங்கள் வந்து டிஎன்ஏ டெஸ்ட் பண்ண வேணாம்னு சொன்னதுக்கும், அதே மாதிரி இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா கணவனை வந்து லீகலான ஃபாதர் அப்படின்னு சொன்னதுக்கும் என்ன காரணம் அப்படிங்கிறத நம்ம படிப்படியாக பார்க்கலாம். அதாவது SupremeCourt வந்து எப்படி இந்த தீர்ப்பை கொடுக்குறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது பேட்டர்னிட்டி, லெஜிட்டிமசி, ஸோ இந்த ரெண்டு கான்செப்டை வச்சு தான் வந்து இந்த மாதிரி கேஸை வந்து ஹேண்டில் பண்ணுவாங்க. அதில் வந்து லெஜிட்டிமசி எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா சட்டப்பூர்வமானது, அதுதான் வந்து லெஜிட்டிமசி. ஸோ லெஜிட்டிமசி வந்து அதாவது வேறு சில நாடுகளில் யூகே இந்த மாதிரி நாடுகள்லாம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி கேஸை லெஜிட்டிமசி மூலியமாக ஹேண்டில் பண்ணுறாங்க. எப்படி ஹேண்டில் பண்ணுறாங்க, டிஎன்ஏ டெஸ்ட் பண்ணி அது மூலியமாக வரக்கூடிய ரிசல்ட்டை வச்சு அதுக்கப்புறம் வந்து தீர்ப்பு கொடுக்குறாங்க. சரி, ஓகே, அப்படி இருக்கும் பட்சத்தில் ஏன் இங்கே வந்து டிஎன்ஏ டெஸ்ட்டை வந்து பண்ண வேண்டாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும் இல்லையா? ஸோ அதுக்கு என்ன காரணம் பார்த்தீங்கன்னா, இந்தியன் எவிடன்ஸ் ஆக்ட் 112 படி என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது ஒரு கணவனும் மனைவியும் ஒரே வீட்டில் வாழும் பட்சத்தில், அதாவது அதிக நேரம்னா ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ நம்ம டெய்லி வந்து ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ஒரே இடத்துல இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். அந்த டைமில் வந்து அதிக நேரம் யார் மனைவியோட ஸ்பெண்ட் பண்ணுறா அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஹஸ்பண்ட் தான். ஸோ அதுக்கு நடுவில் வந்து ஒரு Affair இருக்குது அப்படின்னு வச்சுக்கோங்களேன் மனைவிக்கு. அந்த Affair மூலியமாக ஒரு குழந்தை பிறக்கிறதுக்கான அந்த வாய்ப்புகள் இருந்தாலும், ஸோ இதில் மெஜாரிட்டி எப்படின்னு பார்க்குறாங்க. ஸோ மெஜாரிட்டி வந்து நீங்கள் யார் வந்து கூட அதிக நேரம் இருக்கா, கணவன் தான் அதிக நேரம் இருக்காங்க. ஸோ அந்த குழந்தை கன்சீவ் ஆகிறதுக்கான காரணத்துக்கான அந்த மெஜாரிட்டி அப்படிங்கிறது கணவனுக்கு தான் இருக்குது. அப்படிங்கிறதுனால அந்த குழந்தைக்கு Legal ஃபாதர் வந்து கணவன் தான் அப்படின்னு வந்து ஒரு பக்கம் வந்து இருக்குது. இன்னொன்று என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த இன்னொருத்தருக்கு Affair இருக்குன்னு இருக்காரு பாருங்க. ஸோ அந்த Affair இருக்குன்றவரை ஏன் வந்து நீங்கள் டிஎன்ஏ டெஸ்ட் பண்ண சொல்ல மாட்டேங்கிறீங்க? அதுக்கு என்ன விஷயம்? இந்த குழந்தை வந்து Illegitimate Child அப்படிங்கிறத ப்ரூவ் பண்ணுற மொத்த பேர்டனும் வந்து யார்கிட்ட இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த கணவனுக்கு தான் இருக்குது அப்படின்னு வந்து Court சொல்லுது. ஆமாம், ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ வந்து ஒரு கணவனும் மனைவியும் அதிக நேரம் ஒரே இடத்துல இருக்காங்க, அவங்க தான் ஒன்றா வாழ்ந்துட்டு இருக்காங்க அப்படின்ற பட்சத்தில் இல்லை வந்து லெஜிட்டிமசியே வந்து ஒரு பெரிய கேள்விக்குறியாக இருக்குது. ஸோ அந்த கேள்விக்குறியை வந்து யார் ப்ரூவ் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கணவன் தான் ப்ரூவ் பண்ணணும். அது எப்படி ப்ரூவ் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது கணவனுக்கும் மனைவிக்கும் அந்த கன்சீவ் ஆகிற பீரியடுக்கு ஒரு 3 மாதமோ இல்லை 4 மாதமோ அந்த டைமில் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பேருமே வந்து ஒன்றாவே இல்லை அப்படிங்கிற ஒரு விஷயத்த ரொம்ப கிளியராகவும் ரொம்ப ஸ்ட்ராங்காகவும் ப்ரூவ் பண்ணணும் அப்படின்னு வந்து Court சொல்லுது. அது மட்டும் இல்லாமல் அது ஒரு இம்பாசிபிளான ஒரு விஷயம் அப்படிங்கிற, அதாவது அந்த அந்த கன்சீவ் வந்து ஒரு இம்பாசிபிளான ஒரு விஷயம் அப்படிங்கிறத ப்ரூவ் பண்ணணும் கணவன். அப்போதான் வந்து அடுத்த கட்டத்துக்கு வந்து ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு டிஎன்ஏ டெஸ்ட்டோ அந்த மாதிரி போகிறதுக்கான அந்த வாய்ப்புகள் இருக்கும் அப்படின்றது வந்து Court சொல்கிறாங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் அதாவது மெஜாரிட்டி வைஸ் பார்த்தீங்கன்னா அந்த குழந்தை வந்து இந்த கணவனுக்கு பிறந்த ஒரு குழந்தை தான் அப்படிங்கிற ஒரு மெஜாரிட்டி இருக்கும் பட்சத்தில் ஒரு குழந்தைக்கு நம்ம ஒரு டிஎன்ஏ டெஸ்ட் பண்ணுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ அந்த மாதிரி டிஎன்ஏ டெஸ்ட் பண்ணும்போது அந்த குழந்தையோடைய ஸ்டிக்மா, அதாவது நம்ம ஊரை பற்றி உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ அந்த ஸ்டிக்மா வந்து அந்த குழந்தைய அஃபெக்ட் பண்ணி அந்த குழந்தையோட லைஃப் அஃபெக்ட் பண்ணிருச்சுன்னா என்ன பண்ணுறது? ஸோ அது வந்து ஒரு பெரிய ஒரு கேள்விக்குறியாக இருக்கும் இல்லையா? ஸோ அந்த ஒரு விஷயத்தை வந்து அவாய்ட் பண்ணுறதுக்காக தான் வந்து Court வந்து இப்படி சொல்லியிருக்கு. சரி, ஓகே. ஸோ அந்த குழந்தை வளர்ந்து வரும் பட்சத்தில் அந்த குழந்தைக்கு உண்மையிலே யார் பயாலஜிக்கல் ஃபாதர் தெரியணும் அப்படின்ற ஒரு ஏஜ் வருதுன்னு வச்சுக்கோங்களேன். அந்த டைமில் வந்து Court வந்து அதை அலோவ் பண்ணுது. அப்போ வந்து அந்த குழந்தையுடைய விருப்பத்தின் அடிப்படையில் அந்த டிஎன்ஏ டெஸ்ட்டை வந்து பண்ணுறதுக்கு Rights இருக்குது அப்படின்னு வந்து Court சொல்லுது. அதே நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ அந்த Affair இருக்கக்கூடிய பர்சன் இவரையே நீங்கள் வந்து டிஎன்ஏ டெஸ்ட் கொண்டு வந்து பண்ணக்கூடாதுன்னு சொல்கிற ஒரு கொஸ்டின் மார்க் இருக்குதா? ஸோ அது ஏன் பார்த்தீங்க அப்படின்னா, ஸோ இப்போ ஒரு வேளை இப்போ அவர் மேலே தவறு இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், டிஎன்ஏ டெஸ்ட் எடுத்துட்டு அவர் மேலே பார்த்தீங்கன்னா இல்லை நெகட்டிவ்னு வருது அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அது வந்து சும்மா இருக்காது. கண்டிப்பாக வந்து ஒரு பப்ளிசிட்டி ஆகும், இல்லைனா வந்து அவர் மனதை வந்து புண்படுத்தும், இல்லை அவரை சார்ந்தவங்களை வந்து புண்படுத்துறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அவருக்கு ஃப்யூச்சர் இருக்கலாம், அவருக்கு மேபி வந்து ஒரு கல்யாணமோ இல்லைன்னா திருமணமோ வந்து கூடிய விரைவில் அவங்களும் வீட்டில் வைக்கிறதுக்கான அந்த பிளான் இருக்கலாம். ஸோ இது எல்லாமே வந்து மிகப்பெரிய அளவில் இம்பேக்டை கிரியேட் பண்ணும், சொசைட்டி வைஸும் சரி, Family வைஸும் சரி, பர்சனலாகவும் சரி. ஸோ இதுவும் வந்து சரி கிடையாது. எப்படி வந்து ஒரு பெண்ணுக்கு வந்து உரிமை இருக்கோ அதே மாதிரி ரைட் டு ப்ரைவசியில் இவரை, அதாவது இந்த அஃபேர்னு நம்ம குற்றம் சாட்டக்கூடிய அந்த நபருக்கும் வந்து பார்த்தீங்கன்னா அவருடைய ப்ரைவசியை சேவ் பண்ணுறதுக்கு சட்டத்தில் இடம் இருக்குது அப்படின்னு வந்து Court வந்து சொல்லியிருக்கு. ஸோ இதன் அடிப்படையில் தான் பார்த்தீங்க அப்படின்னா, ஸோ பெரும்பாலும் இந்த மாதிரி கணவன் மனைவி ஒன்றாக இருக்கும் பட்சத்திலும் அந்த மனைவிக்கு வேற யார் கூடயாவது Affair ஏற்பட்டு அதுக்கப்புறம் குழந்தை பிறந்தால் அதுக்கு மெஜாரிட்டி வந்து பார்த்தீங்க அப்படின்னா கணவன் தான் Legal ஃபாதர் அப்படின்னு SupremeCourt இந்த தீர்ப்பை சொல்லியிருக்கு. ஸோ இந்த தீர்ப்பை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றதை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.